வணக்கம், உங்க Vetrimaran. நம்ம சங்க இலக்கிய பாடல்களில் வர மரங்கள் தாவரங்கள் பார்க்குறோம். அதுல இன்னைக்கு நொச்சி பார்க்க போறோம். நொச்சி வந்து குறுந்தொகையில நூத்தி முப்பத்தெட்டாவது பாடல்ல பொன் ஊர் துஞ்சினும் யான் துஞ்சிலமே அப்படின்ற பாடல், கொல்லன் அழிசி எழுதின அந்த பாடல் வந்து முக்கியமானது. அதுல வந்து தலைவனுக்காக தலைவி காத்திருக்கா இரவுல, அவன் எப்ப வர்றான்னு. ஊரே தூங்கிருச்சு, இவனுக்காக நான் காத்துட்டு இருக்கிறேன். அப்போ அவளுக்கு என்ன சத்தம்லாம் கேக்குதுன்னா, பக்கத்துல ஏழி குன்றுல ஒரு குன்றுல இருந்து இருக்க நொச்சி மரம் வந்து அதுல இருந்து உதிர்ற பூவை விழுகிற சத்தம் கேக்குதான். அவ்வளவு தூரம் காதை கூர்மையா காதலுக்காக தீட்டி வச்சு அவ காதலனுக்காக காத்திருக்கா. அப்படி வந்து அது வந்து அந்த பாடல்ல வந்து மயிலடி இளைய அப்படின்னு வரும். அந்த கால் வந்து மயிலோட கால் தடம் மாதிரி இந்த நொச்சி இலை வடிவம் இருக்கு. அது அந்த பூ வந்து பாத்தீங்கன்னா இந்த நீல நிறத்துல இருக்கிற இந்த பூ, இந்த பூ வந்து மெல்லிய பூ. இந்த பூ உதிர்ற சத்தம் வரைக்கும் காதலுக்காக காத்திருக்கிறப்போ கேக்குது அப்படின்னு தான் அந்த பாடல் இருக்கு. இப்படியாக சங்க இலக்கியங்கள்ல ஆஹ் அன்று குறிப்பிடப்பட்டிருக்க அத்தனை தாவரங்களும் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட தாவரம் நம்ம வள்ளுவம் பண்ணையில இருக்கு. அந்த தாவரங்களை பத்தி தினமும் நம்ம பார்ப்போம். ஆஹ் நன்றி.